عليكم ورحمة الله وبركاته. மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் இரட்டை கிப்லா பள்ளிவாசல். பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்தபோது பைத்துல் மக்திஸ் நகரிலுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பள்ளிவாசலை நோக்கி 16 அல்லது 17 மாதங்கள் தொழுதார்கள். தொழுகையில் காபாவை நோக்கி முகம் திருப்பப்படுவதையே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி வந்தார்கள். எனவே அல்லாஹ், நபியே, உம்முடைய முகம் அடிக்கடி வானத்தின் பக்கம் திரும்புவதை நாம் காண்கிறோம். எனவே நீர் விரும்பும் கிபிலாவாகிய காபாவின் பக்கம் இதோ உம்மை திடமாக திருப்பி விடுகின்றோம் என்ற அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 144வது வசனத்தை அல்லாஹ் அருளினான். இவ்விதம் தொழுகையில் இருந்தபோதே காபாவை நோக்கி முகம் திருப்பப்பட்டார்கள். அந்த அசர் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒருவர் தொழுதார். அவர் பள்ளிவாசலிலே இருந்து வெளியேறி அன்சாரிகளில் ஒரு குலத்தாரை கடந்து சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தாம் தொழுததாகவும் தொழுகையிலேயே அவர்கள் முகம் காபாவை நோக்கி திருப்பப்பட்டதாகவும் தாம் சாட்சியம் அளிப்பதாக சொன்னார். உடனே அந்த மக்கள் அசர் தொழுகையில் ருக்கு செய்து கொண்டிருந்த நிலையில் அப்படியே காபாவை நோக்கி திரும்பினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 7252 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு நடைபெற்ற இடத்திலே உள்ள பள்ளிவாசலிலே இன்றைக்கும் இரண்டு முன்னோக்கும் அமைப்பு இருக்கின்றது. மதீனாவில் அமைந்துள்ள பள்ளிவாசல்தான் இரண்டு கிபிலாக்களுடைய பள்ளிவாசல் என்று அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை அடிப்படையாக வைத்து இந்த பள்ளிவாசலிலே இரண்டு முன்னோக்கும் இடமும் கிபிலாவும் இருக்கின்றது. கிபிலா என்னும் அரபி சொல்லின் பொருள் எதிரிலே உள்ள ஒன்று என்றும் முன்னோக்கும் ஒன்று என்றும் அமையப்பெறுகிறது. கிபிலா தொழும் திசையை குறிப்பதாக இருக்கிறது. கிபிலா தொழும் பொழுது முகம் முன்னோக்கும் திசை என்றும் பொருள் கொள்ளப்படுகிறது.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றம் எந்த பள்ளிவாசலில் நடைபெற்றதோ அந்த இடத்திலே மஸ்ஜிதே கிப்லத்தைன், இரண்டு கிபிலாக்கள் என்று பொருள் கொள்ளப்படுகின்ற பள்ளிவாசல் என்ற பெயரிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கின்றது. தொழுகையின் திசை ஜெருசலமிலிருந்து மக்காவுக்கு மாற்றப்பட்ட வரலாற்று நிகழ்வைத்தான் இந்த பள்ளிவாசலுடைய அமைப்பு எடுத்து காட்டுகிறது. மதீனாவிலே பனு சாலிம் குலத்தினருக்கு சொந்தமான நிலத்திலே இந்த பள்ளிவாசல் அமைந்திருக்கின்றது. இன்றைக்கும் மதீனாவுக்கு செல்கின்றவர்கள் இந்த பள்ளிவாசலை போய் பார்த்து அங்கு இரண்டு ரக்காத்துகள் அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகையை நிறைவேற்றிவிட்டு வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்தை கண்டு வருகிறார்கள். அன்றொரு நாள் அல்லாஹுடைய தூதரும் அவர்களுடைய தோழர்களும் முன்னோக்கி தொழுது கொண்டிருந்த அந்த வேளையிலே இரண்டு ரக்காத்துகள் நிறைவு பெற்றதற்கு பின்பாக மூன்றாம் ரக்காத்தில் இந்த வேத அறிவிப்பு உத்தரவு இறக்கி அருளப்பட்ட போது தொழுகை முடியட்டும் என்றெல்லாம் தாமதப்படுத்தாமல் அப்படியே தொழுகையிலேயே புனிதமான காபாவை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முன்னோக்கும் இடமாக அமைத்து கொண்டு திரும்பினார்கள். அவர்களை அன்றைய நாளிலே பின்பற்றி தொழுதார்களே, அவர்களும் தங்களுடைய இருப்பை மாற்றி அமைத்து கொண்டார்கள். இதுதான் மஸ்ஜிதே கிப்லத்தைன் என்கின்ற வரலாற்று பின்னணி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடங்களிலே போய் தொழுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.